தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மேற்கு தொகுதியில் டெபாசிட் இழக்கும் திமுக. மதுரை மேற்கு தொகுதியில் டெபாசிட் இழக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். மதுரை மேற்கு தொகுதி இது எம்ஜிஆர் வெற்றி பெற்ற தொகுதியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அது அதிமுகவின் கோட்டையாகவே திகழ்கிறது. ஒரே ஒரு முறை பிடிஆர் பழனிவேல்ராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெற்றி பெற்றார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் கூட திமுக வேட்பாளர் சின்னம்மாள் தோல்வியடைந்தார். அதிமுக வேட்பாளர் செல்லூர் ராஜு தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றார். இந்த தொகுதியை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திமுக களமிறங்கியுள்ளது. அமைச்சர் மூர்த்தியை களமிறக்கியது. அந்த தொகுதி வேட்பாளராக மதுரை மாநகராட்சி மேயர் பொன் வசந்த் அறிவிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் பொன் வசந்த் திமுகவிலிருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் காரணமாக நீக்கப்பட்டார். தற்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். தற்பொழுது அவர் திமுகவில் இல்லை. இந்த தொகுதி யாருக்கு என்று தெரியவில்லை. ஆனால் அமைச்சர் மூர்த்தி களமிறங்கியுள்ளார். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கே இந்த தேர்தலில் ஒரு தள்ளாட்டம் ஏற்படுகிறது. கிழக்கு தொகுதியில் அவர் வெற்றி பெறுவாரா என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்தது. ஆக கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய கவனத்தை திசை திருப்பியுள்ளார் மூர்த்தி. தற்பொழுது மதுரை மேற்கு தொகுதியில் மூர்த்தி கவனம் செலுத்தவில்லை. திமுகவினரும் சரியாக வேலை பார்க்கவில்லை. ஆனால் போஸ்டர் கலாச்சாரம் நடத்துகிறார்கள். தொகுதி முழுவதும் டிஃபன் பாக்ஸ் வழங்குகிறார்கள். டிஃபன் பாக்ஸ் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க மக்கள் என்று டிஃபன் பாக்ஸ் வழங்கும் வேலையை அமைச்சர் மூர்த்தி செய்து கொண்டுள்ளார். தொகுதி முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளார்கள். ஆனால் மதுரை மேற்கு தொகுதிக்கு எந்த ஒரு நன்மைகளையும் திமுக அரசு செய்யவில்லை. பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. குடிநீர் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. விரிவாக்க பகுதிகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை. மின்சார இணைப்பு சரியாக வழங்கப்படவில்லை. கழிவுநீர் வடிகால்கள் தூர்வாரப்படவில்லை. எங்கு பார்த்தாலும் கழிவுநீர் சாக்கடைகள் குப்பையும் கூளமுமாக உள்ளது. கொசு தொல்லை அதிகமாக உள்ளது. அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. மதுரை மேற்கு தொகுதிக்கு உட்பட்ட திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக கவுன்சிலர்கள் மக்கள் குறைதீர்க்கும் பணியை மேற்கொள்ளவில்லை. ஒரு வீடு கட்டினால் அந்த வீட்டு முன்பாக திமுக கவுன்சிலர் காரை நிறுத்தி ஐந்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுகிறார். வசூல் வேட்டை நடத்துகிறார்கள். இந்த வேலையைத்தான் திமுகவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொகுதிக்குள் ஒருவர் சொந்தமாக வீடு கட்டினால், மணல் அடித்திருந்தால் அந்த வீட்டுக்கு போய் திமுக கவுன்சிலர்கள் பத்தாயிரம் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுகிறார்கள். மேலும் அந்த வார்டுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை திமுக கவுன்சிலர்கள் ஆட்டையை போட்டு விடுகிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்துள்ளார்கள். ஒரு திமுக கவுன்சிலர் பத்து கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளார் என்று சொன்னால் நம்ப முடியவில்லை. அந்த அளவுக்கு மதுரை மேற்கு தொகுதியில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. திமுக கவுன்சிலர்கள் தொகுதிக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் அமைச்சர் கிடையாது, சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் தான். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் மதுரை மேற்கு தொகுதியில் திமுக தள்ளாடுகிறது. மதுரை மேற்கு தொகுதி மக்கள் திமுக மீது அதிருப்தியில் உள்ளனர். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் யாரை நிறுத்தினாலும் திமுக வேட்பாளர் டெபாசிட் இழப்பது உறுதி. ஏனென்று சொன்னால் தொகுதியில் திமுக மீது அந்த அளவுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. திமுக இதனை எவ்வாறு கையாளப் போகிறது என்று தெரியவில்லை. மதுரை மேற்கு தொகுதியில் திமுக டெபாசிட் இழப்பது உறுதி. இது தெரிந்தும் திமுக வேட்பாளரை நிறுத்துமா அல்லது கூட்டணி கட்சிக்கு மேற்கு தொகுதியை தள்ளிவிடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.